பெண்கள் எந்த ஆண்களை நோக்கி அதிகம் ஈர்க்கப்படுகிறார்கள் என்பதை அறிய உலகில் எப்போதும் ஆராய்ச்சிகள் நடந்து வருகின்றன. ஆணின் குணங்களில் எது பெண்ணை அதிகமாக ஈர்க்கிறது, எந்த குணங்களால் அவள் ஆணை நேசிக்க ஆரம்பிக்கிறாள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஒரு பெண் எதனால் ஆணை நோக்கி ஈர்க்கப்படுகிறாள்? அவனுடைய தோற்றமா அல்லது ஆளுமையா அல்லது குணங்களா அல்லது பேசும் விதமா அல்லது நல்ல நடத்தையா? இவையெல்லாம் ஒருவரின் அன்பை பெறுவதற்கு முக்கியமான காரணிகளாக நம்பப்படும் சில விஷயங்கள். இதை புரிந்து கொள்ள அறிவியல் ஆராய்ச்சியும் நடந்தன. இந்த ஆராய்ச்சி கூறும் விஷயங்கள் என்னென்ன என்று பார்க்கலாம். இது குறித்து ருட்ஜர்ஸ் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றும் மானுடவியலாளரும் சிறந்த எழுத்தாளருமான ஹெலன் இ ஃபிஷர் கூறுகையில், உலகம் முழுவதும் உள்ள பெண்கள் வெளிப்பாடுகளின் அடிப்படையிலேயே ஒருவர் மீது விருப்பம் காட்டுகிறார்கள். முரட்டுத்தனமாக நடந்து கொள்ளும் ஆண்கள் அவர்களை ஈர்க்கவே மாட்டார்கள். இதன் பொருள் என்னவென்றால், ஆண்கள் தங்களை புரிந்து கொண்டு தாங்கள் சொல்வதை கவனிக்க வேண்டும் என்று பெண்கள் விரும்புகிறார்கள். எல்லா வகையான விஷயங்களையும் சொல்ல அவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள். விலையுயர்ந்த ஆடைகளை அணிந்து கொண்டு ஆடம்பரமான கார்களை ஓட்டும் ஆண்களே பெண்களின் விருப்பத்திற்குரியவர்களாக இருக்கிறார்கள் என்று நம்பிய காலம் எல்லாம் போய்விட்டது. நீங்கள் சைக்கிள் ஓட்டினாலும் அவர்களுக்கு கவலையே இல்லை என்கிறது ஒரு ஆய்வு. உங்கள் ஆளுமை உங்கள் முகத்தில் பிரதிபலிக்கிறது. அவர்களை கவரும் ஏதோ ஒன்று உங்கள் ஆளுமையில் இருக்க வேண்டும். அது உங்களின் அப்பாவி முகமாகவும் கூட இருக்கலாம். நீங்கள் எளிமையான ஆடைகளை அணிந்திருந்தாலும் அதில் உங்களுக்கு ஏற்ற ஸ்டைல் இருக்க வேண்டும். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு நடத்தப்பட்ட ஆய்வொன்று பெண்கள் பெரும்பாலும் வயதான ஆண்களையே விரும்புவதாக கூறியது. டண்டி பல்கலைக்கழகத்தின் ஆசிரியரும் உளவியலாளருமான ஃபியோனா மூர் கூறுகையில், பெண்கள் பொருளாதார ரீதியாக அதிக சுதந்திரம் பெற்றிருந்தால் அவர்கள் சக்தி வாய்ந்த மற்றும் வயதான ஆண்களை நோக்கி ஈர்க்கப்படுகிறார்கள். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலான உறவுகளில் வயது இடைவெளியே மறைந்துவிட்டது. வயதான ஆண்கள் அனுபவம் வாய்ந்தவர்களாக இருப்பதால் பெண்களால் அதிகம் விரும்பப்படுகிறார்கள். மேலும் அவர்களின் வயது முதிர்வின் காரணமாக அவர்களின் ஆளுமையில் ஒரு நம்பிக்கையும் ஞானமும் உள்ளது. நியூ சவுத் வேல்ஸ் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் இரண்டாயிரத்து பதிமூன்றில் நடத்திய ஆய்வில் முழுமையாக ஷேவ் செய்யப்பட்ட முகம், லேசான தாடி, அடர்த்தியான தாடி அல்லது முழுமையான தாடியின் கவர்ச்சி குறித்து வாக்கெடுப்பு ஒன்றை நடத்தினர். லேசான தாடியுடன் இருப்பவர்களே மிகவும் கவர்ச்சிகரமான ஆண்கள் என பெண்கள் கூறினார்கள். இப்போதெல்லாம் லேசாக தாடி வைப்பதுதான் உலகம் முழுவதும் உள்ள இளைஞர்கள் மற்றும் ஆண்கள் மத்தியில் ட்ரெண்டாக உள்ளது. இந்த தோற்றத்தில்தான் நேர்த்தியாகவும் ஒழுங்காகவும் காட்சியளிக்கிறார்கள். பெண்கள் கனிவான மற்றும் மென்மையான குணம் கொண்ட ஆண்களையே பெரிதும் விரும்புகிறார்கள். பொதுவாக பெண்கள் தங்களிடம் கண்ணியமாகவும் அக்கறையுடனும் நடந்து கொள்ளும் ஆண்களையே எப்போதும் விரும்புகிறார்கள். பொதுவாக இத்தகைய இயல்புள்ள ஆண்களே பெண்களின் இதயத்தை தொடுகிறார்கள். மேலும் தங்களை சிரிக்க வைக்கும் ஆண்களையே பெண்கள் அதிகம் விரும்புவதாகவும் பல ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அத்தகைய பெண்கள் எப்போதும் நகைச்சுவை உணர்வை விரும்புகிறார்கள். தங்களை சிரிக்க வைக்கும் ஆண்கள் கலகலப்பாக தோன்றுவது மட்டுமின்றி வாழ்க்கையை பற்றிய நேர்மறையான எண்ணங்களையும் கொண்டவர்களாக பெண்களுக்கு தெரிகிறார்கள். ஆகவே கவர்ச்சி விதியின் கீழ் என்ன விஷயங்கள் வருகின்றன என்பதை ஆண்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த பழக்கங்கள் அல்லது ஆளுமை இருந்தால் ஆண்களால் பெண்களை எளிதாக ஈர்க்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.